இது ஒரு குட்டி கதைங்க. ஒருத்தர் ஒரு கிணறை ஒரு நபருக்கு விற்கிறாரு. ஸோ அந்த நபரும் காசு கொடுத்து அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி அந்த கிணத்தை வாங்கிடுறாரு. அதுக்கு பிறகு அந்த கிணத்துல போய் அந்த வாங்கினவர் தண்ணி எடுக்க போகும் பொழுது அந்த கிணத்தை வித்தவர் சொல்றாரு, நீங்க இதுல தண்ணி எடுக்க முடியாது, நான் உங்களுக்கு அக்ரிமெண்ட் பண்ணி கொடுத்தது கிணத்தை மட்டும்தான், அதில் உள்ள தண்ணி எண்ணூட்டு அப்படிங்கிறாரு. என்னங்க அநியாயம் இது. ஸோ இது தாங்க முடியாம அந்த கிணத்தை வாங்கினவர் என்ன செய்யறாரு, போய் வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டோன்னே நீதிபதி அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. ஸோ விசாரிக்கிற நேரம் அவங்க அந்த விஷயத்த சொல்றாங்க, அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கே கிணத்தை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜட்ஜ் இதை பார்த்துட்டு ஒரு நல்ல தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாருங்க. என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கிணறு அதை வாங்கின அவருக்கு சொந்தமானது, அதனால இந்த தண்ணி உனக்கு சொந்தமானது, நியாயமா பார்த்தா இந்த தண்ணியெல்லாம் அந்த கிணத்துல நீ வச்சிருக்க கூடாது, உடனடியாக அந்த தண்ணியெல்லாம் எடுத்துரு, ஏன்னா கிணறு அவருட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல தீர்ப்பா இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் நமக்கு சூழ்ச்சி செய்யறாங்க. இவங்க வலையிலலாம் நீங்க மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்ககிட்ட இருந்தா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.